வணக்கம். தமிழ் இன்ஃபினிட்டிவ் ஸ்ரீ காமாட்சி ஜோதிடத்திலிருந்து உங்களுடைய எஸ்எஸ்பி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அஸ்தங்கத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஒரு குறிப்பிட்ட பாகைக்குள்ளே சூரியன்கிட்ட இருக்கக்கூடிய கிரகங்களோட ப பாகை வைத்து அது அஸ்தங்கம் அப்படிங்கிறது நம்ம முடிவு செய்யப்படுகிறது. அதுக்கு இன்னொன்று கதின்னும் நம்ம சொல்லுவோம். அப்போ சூரியனுக்கு பக்கத்துலேயோ இல்லை எவ்வளோ தூரத்தில் இருக்கோ அதை வச்சு அது எந்த கதியில் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சூரியனுடன் இருக்கும் போது அஸ்தங்க கதியும், சூரியனுக்கு ரெண்டில் சீக்கிர கதியும், சூரியனுக்கு மூணில் சமகதியும், சூரியனுக்கு நாலில் மந்தகதியும், சூரியனுக்கு ஐந்து ஆறில் வக்ரகதியும், சூரியனுக்கு ஏழு எட்டில் அதிவக்ரகதியும், சூரியனுக்கு ஒன்பது பத்தில் ருஜுகதியும், சூரியனுக்கு பதினொன்றில் சீக்கிரகதியும், சூரியனுக்கு பன்னெண்டில் அதிசீக்கிரகதியும் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. கிரகங்கள் கதிக்கேற்ப தான் பலன்களை கொடுக்கும் அப்படிங்கிறது ஒரு ஜென்ரல் ரூல். அஸ்தங்கமான கிரகங்கள் வந்து பலவீனம் அடைந்து அதனுடைய பலன்களை கொடுக்கறதில்ல, அந்த கதிக்கேற்ற மாதிரி தான் தாமதப்படுத்துகிறதும் சீக்கிரம் ப கொடுக்கறதும் இருக்கிறது. சந்திரனும் சூரியனும் சேர்ந்திருந்தால் சந்திரன் வந்து அஸ்தங்கம் ஆகுது அப்படின்னு சொ சொல்லப்படுது. ஆனால் சில ஜோதிட நூல்களில் சந்திரன் அஸ்தங்கம் ஆகிறதில்ல அப்படின்னும் சொல்லப்படுது. இப்போது எந்தெந்த கிரகம் வந்து சூரியனுக்கு இந்த டிகிரிக்குள்ளே இருந்துச்சுன்னா அது அஸ்தங்கம் அடையுது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். செவ்வாய் வந்து பதினேழு பாகைக்குள்ளேயும், புதன் பதினோரு பாகைக்குள்ளேயும், குரு வந்து பதினைந்து பாகைக்குள்ளும், சுக்கிரன் ஒன்பதும், சனி பதினேழு பாகைக்குள்ளே இருந்துச்சு அப்படின்னா அது அஸ்தங்கம் அடையுது. இப்போது மோஸ்ட் ஆஃப் பார்த்திங்கன்னா சூரியனும் புதனும் சேர்ந்து தான் இருக்கும். அப்போ சூரியனும் புதனும் சேர்க்க சேர்ந்துருக்கும் போது சூ புதனுடைய பலன் வந்து குறையுதா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா புதனுடைய காரத்துவம் என்ன அப்படின்னா கல்வி. ஸோ கல்வி வந்து தான் குறைக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. புது சூரியனும் புதனும் சேர்ந்து இருந்துச்சு அப்படின்னா புத ஆதித்ய யோகத்தை கொடுக்கிறது. அப்போ அதனுடைய பலன்கள் வந்து சிறப்பாக தான் இருக்கும். புதனுடைய தசா அல்லது புத்தி காலங்களில் அதனுடைய பலன் குறையுமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. அதனுடைய பலன்கள் வந்து இன்னும் அதிகமாக தான் இருக்கும் அப்படிங்கிறது ஒரு பொதுவான ரூல். சூரியனுடைய ஒரு குறிப்பிட்ட பா பாகைக்குள்ளே இருந்தால் அது என்னென்ன கதியில் இருக்கும்னு சொன்னோம். அது விலகு ஒரு குறிப்பிட்ட பாகைக்கு மேலே அது போயிருச்சு அப்படின்னா அது வந்து உதயகதி அப்படின்னும் நம்ம சொல்கிறது. அதை விலகி போகிறத உதயகதி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இப்போது மந்தகதியில் இருக்கக்கூடிய ஒரு கிரகம் வந்து ஒரு பலனை கொடுக்கறதில்ல, டிலே பண்ணுது. அதே சீக்கிர கதியில் இருக்கக்கூடிய ஒரு கிரகம் வந்து அதனோட பலன்களை கொடுக்கறதில்ல, சீக்கிரமாக கொடுக்குது. ஸோ வக்ரகதியில் இருக்கக்கூடிய கிரகங்களை வந்து சொல்லும்போது நம்ம ஆராய்ந்து அறிந்து தான் சொல்லணும். ஏன்னா சில சமயம் அது கொடுக்கும், சில சமயம் அது எடுக்கும் அப்படிங்கிறது பொது விதி. வக்ரம் அதிவக்ரம் ஆக இருக்கக்கூடிய கிரகங்கள் வந்து இருக்கின்ற ஸ்தானம், அது பெற்றிருக்கிற ஆதிபத்திய பலம் பொறுத்து தான் அதனுடைய பலன்கள் வந்து மாறுபடும் அப்படிங்கிறத நம்ம கவனத்தில் கொள்ளணும். ஸோ இன்றைக்கி அஸ்தங்கத்தை பற்றி பார்த்தோம். அதனுடைய பலன்கள் வந்து எவ்வளோ சீக்கிரமாகவும் குறைவாகவும் கொடுக்கும் அப்படிங்கிறத பற்றியும் சொன்னோம். வேறொரு தலைப்பில் உங்களோட வேறொரு காணொளியில் நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.